சம்பந்தப்பட்ட வைத்தியரிடம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு காலை வணக்கங்கள் அரசாங்கம் அநியாயங்களையும் ஊழல்களையும் கதைத்து எனக்கு வழங்கப்பட்ட பத்தொன்பதாவது வழக்கு வழக்கு என்பதையும் என்ன உபதமான உயிர் வரை தமிழனுக்காக පර්මේන්තු ස්ථාවර නියෝග විසියාත දෙක යටතේ ප්‍රශ්න ගරු පාර්මන්තු මන්ත්‍රී වෛද්‍ය රාමනාදන් අර්චනා මහත් නැතිතුමා.රි good හොබ speakersෝ uh, uh, Parliament. Um, I would like to mostly speak in Tamil because my people from the north is looking at this uh, speech today. Um, I am bringing this uh, very important public issue to the Parliament. Ungaile uh, lallikamathiriyum jalpanam poodana vai thiru salla yenna padavadi vadak adavadi Andhra adavuram thodakam vadak varakumulla. முழு மக்களுக்கான சேவை வழங்குகின்ற ஒரு போதனா வைத்தியசாலை அந்த போதனா வைத்தியசாலையில் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வெளியேறுகிறார்கள் அங்கே மூன்று வருடங்களுக்கு முன்னர் நூற்றி எழுபது சேவையாளர்கள் எதுவித ஒப்பந்த அடிப்படையும் இல்லாமல் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் அது வந்து லேபலோ என்ற அடிப்படையில் அது மிகவும் பாரதூரமான குற்றம் அந்த நூற்றி எழுபது இளைஞர் யுவதிகளும் என்றாவது ஒரு நாள் தங்களுக்கு வேலை கிடைக்கும் என்ற அடிப்படையில் மூன்று மாதங்களில் தங்களுக்கு சர்டிபிகேட் தருவதாக அவர்கள் அழைக்கப்பட்டு இப்போது மூன்று வருடங்கள் கடந்திருக்கிறது அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் சம்பளம் ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்ட போதிலும் அதி உயர்வாக மாத பத்தாயிரம் ரூபாய் ஐந்து மாதங்களே வழங்கப்பட்டிருக்கிறது இது ஒரு மிகப்பெரிய மிலேச்சத்தனமான ஒன்றை மீறுகின்ற கூட்டமாக அது சுகாதார கீழே வருகிறது அவர்கள் அதன் பின்பு அரசாங்கம் இந்த முறை தேசிய மக்கள் சக்திக்கு வாக்கெடுகின்ற போது சகல மக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கிறார்கள் வாக்களித்து அவர்கள் எதிர்பார்த்து கொண்டது தங்களுக்கு நியாயமான நீர்வு கிடைக்கும் என்ற அடிப்படையில் ஆனால் கொடுத்த வாக்குறுதிகளை மறந்த அரசாங்கம் அவர்களை கவனிக்காது விட்டதால் எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவ அமைச்சர் கூடிய அமைச்சரையும் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள் அவர்கள் சந்தித்த போது கூட வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கு அதன் பிறகு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் சம்பந்தப்பட்ட நூற்றி எழுபது உறுப்பினர்களும் அதாவது அஹ் தொண்டல்களும் வந்து அவர்களுடைய ஸ்ட்ரைக் செய்கின்ற போது அவர்கள் சுகாதார அமைச்சரிடம் அனுப்பப்பட்டு சுகாதார அமைச்சர் வாய்மொழி மூலமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார் நீங்கள் மீண்டும் வேலைக்கு செல்லுங்கள் உங்களுடைய வேலைகளை நான் பாதுகாத்து தருகிறேன் என்று ஆனால் அங்கே வந்த அந்த வந்து வேலை செய்த அன்று ப்ரொட்டஸ்ட் பண்ணின அவ்வளவு வேலை செய்கின்ற ஆட்களும் மீண்டும் வைத்தியசாலைக்கு செல்லும்போது வைத்தியசாலை நிர்வாகியான டாக்டர் தங்கமுத்து சத்தியமுத்து எனப்படுவரால் மிகிழ்சத்தனமாக மிரட்டப்பட்டு காவலாளிகளால் வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் அப்போது அவர்கள் எனக்கு தொலைபேசி அழைப்படுத்தி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் அண்ணா நீங்கள் தயவு செய்து வந்து எங்களுக்காக அதைக்க முடியுமா என்று நான் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சுகாதாரத்துறையில் நடக்கின்ற ஊழல் அட்டூழியம் மக்களுக்கு நடக்கின்ற அடிப்படை உரிமை முறைகள் சம்பந்தமாக கதைத்தே என்னால் பாராளுமன்றம் வர முடிந்தது ஆனால் கவலைக்கூடிய விடயம் என்னவெனில் யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளை அவர்கள் யாருக்குமே சொல்ல முடியாது சம்பந்தப்பட்ட வைத்தியரிடம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய சேராக இருந்தும் அவரிடம் நான் காவலாளிகளிடம் தெரிவித்து விட்டு Uh, our nds uh ஒரு என்னுடைய சேராக இருந்தும் அவர்களிடம் நான் போய் கதைக்கின்ற போது மதிப்புக்குரிய வைத்தியர் என்னை வெளியே போகுமாறும் அதன் பிறகு செக்யூரிட்டி கார்ட்களை அழைத்து என்னை வெளியே திளத்துமாறும் அதன் பிறகு போலீசாரிடம் தெரிவித்த போது போலீசாரிடம் சொன்னேன் நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று அதற்கு பிறகு அத்துமூறி ஒரு எம்பிபிஎஸ் வைத்தியனாக இருக்கும் எனக்கு எட்டு வருடம் அதே வைத்தியசாலையில் படித்த எனக்கு என்னை ஒரு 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 தரங்குறைவானாக என்னுடைய பாராளுமன்ற சிறப்புரிமைகளை மூறி என்னை வெளியே அனுப்பியிருக்கிறார் அது தவிர எனக்கு மேல் வழக்கு கூட பதியப்பட்டிருக்கிறது இது மக்களுடைய நியாயங்களை கதைத்து என்னுடைய பத்தொன்பதாவது வழக்கு என்பதை பாராளுமன்றத்தில் என்னுடைய தனிப்பட்ட வழக்கு இல்லை வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்களது குறைகளையும் அரசாங்கம் இதுவரை காலமும் புகட்டு அரசாங்கம் செய்து அநியாயங்களையும் ஊழல்களையும் கதைத்து எனக்கு வழங்கப்பட்ட பத்தொன்பதாவது வழக்கு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என் உயிரிழக்கும் வரை தமிழனுக்காக வழக்குகள் மட்டுமில்லை நெஞ்சில் சூடுவென்றது கூட தயாராக இருக்கிறேன் மிகக்கூடிய கவலை என்னவென்றால் இந்த கௌரவ பாராளுமன்றமும் இந்த எதிர்க்கட்சி எதிர்கட்சி தலைவரும் மதிப்புக்குரிய ஜனாதிபதி கூட எனக்கு இதுவரை எந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளவில்லை அதன் பிறகு அதன் பிற்பாடு இந்த அவ்வளவு நோயாளர்களும் எனக்கு அழைத்த முறைப்பாட்டு அந்த முறைப்பாடினுடைய கடிதப்பிரதிகள் இங்கே இருக்கனே இதை நான் காரணம் தர விரும்புகிறேன் அது தவிர அவர்கள் கைகளால் வளங்க மாட்டேன் கருணாகர ඉදිදපත් කල ොල දිරිපත් ප්‍රශසන පමනක් කතා කරන ඒ විතරයි කතා කන එම මෙතම. එතකොට මේ මගේ අතය දීල තියන්නේ මෙතර කම්බ ලයින්ස් පයපදත. මේවා අපි ටේබල් කරන්න කැමැති කරුණ කරලා මේකත් දැනකන්. එතකොට මේ මේ පුදකදය දොක්. සතිය මූති ගේ හොස් පිල්ලගේ මන්තරිතුමා මන්ත්‍රතුමා කොලේ තිවන දේ පමණ කතාර නොබ ක විතරයි කතාර ලිතවලින් දිීර දන කරු කදනයිතුම ලිකතවලින් දී ද තියි. ඒතකොට මේ ඩොක්ට සතිය ති හල පහට ආන්ේ ඒ කැමිනට මි ීග ට මිස් ේ ට ැනකු නේ ට දිය කා කැමිනට ැ ල දී ෝ ීල ෙන්න එකකොට එතන පෝස්සක දන්නාම ව ටව ැන්නබෑ ක් ට කොට දැන් අම කරමල ඉන්නවා මග දත් කලෝ. හොල්ටි කල ඉන් ල්ල මේ වගේ අපිම දීපු බුද්ලවා අයින් කරලා ඒඒ එතන ඉන්න ළමයිට සාධානයයක් කල දෙන්නෙලා ඉල්ලන්නවා. කරුණා කරලලා Nපිපි ආඩෝට අපේ නතාව සඳදුන්නේ. අපි මේ වගේ බල් අප ඔකුල හොරු අල්ලනවා කියලා. එතකොට මේ වගේ හොරු ආරක්ෂා කරලා මේකෙන තින කම්්‍ර යින්ට බලට මෙචර කම්්‍රයින්සි ක තිේ මකක්. එතකොට ම තම තියාගන එයා කියනවා. දන්න මේ මන්ද්‍රගන කවද අමතිගන ඒක රයිට න්ඩි කියලා. එතකොට ඩ මීටි ය වෙල කියනවා ම මේක එල්ලියන මව මර්මාගල එතකොට පාලිමන් මෙම්බැගෙනකට මට පාරය අන්ඩබ ට ාහන දීරන මට භරක්ෂ මුකදීලන. එකො මක් හෝම හොරුවල්ලෙන් කු හොල හොුල්ලනා කියල කිවවා. එතකොට ඒවැලික මං කරන්න කර්මගල කර්න් පලන්සික ාරගට මම පැහැදිලීමම කටින්ක් මංඉල්ල තියෙනවා. ඒ දක්ල හො ල්ල න්ගක හඩන් කියල වෙව කත්තම එයාගන්න ඉන් පර්ශල් ඉංවර ඉල්ලට කියලා යුරබඩ කියලා ඉල්න්නනවා තවයියි අපි දේ මටින් ලත් කතාකර දේ මිටිං ගල කතා කරනකොට. එතන තිප ප්‍ර් ක්ම . හු කටානයකතුමනි තුමාට වෙලා තිබෙන අසාධාරනය වික්ෂ සංවිධක ටල ශ . සිහ දෙක අඇත බතුමාමට ලබාදී තිබෙන ලිකිතේේ ලේකනයෙන් සහමුලින්ම පි පනිීමින් දැම් මෙතන වෙනම සංවාධයක් කරන් ති මේ පාලමින්ට ස්සාරනයකොල විරුද්ධ ස බතුමාගේ බලාපොත්්‍රම මේ එක හරි තුමට උපදෙස්තීලා කරන්න ස්ථාවර නියෝග විසි අට විසිහත අට යටතේ පද්ගල්ග පැහදි කිරීම ගරු නාමල් රාජපක්ෂ මන්ත්‍රීතුමා කරන්නේ.

එතකොට එතකොට අපේමිනිස සන්දල බලන්න දැම විභක්ෂය ලනට ොව ක්ස මන්ත්‍රතුමාගේ ප්‍රකාශය ප්‍රකාශය විසමට හතිතුමාගේ ප්‍රකාශයාව සන්න ග අසුන්රන්න මන්ත්‍රරතුමාගේ ප්‍රකාශයයක් වසරන්න සුන්ගන්න ෝල අල්න්න ගා ඔොල ඔක්කමට අල්ලන්න ඕනේ ඒත අපේ ජනාීතම කරවා කරල්ල මේ කොල්ලොට අපිට දුන්නාර අපිටවාඉ. ඒ අ මං ංග මං මං අරන්න ඕහගල හරපු හොක්කම හරද ජෆ්නාවල මේ දක් සස්ේවවාන්ද යාක නොකල මරපයක් ඔහොල හරප වැඩටිගක්ේ ිනි මරුවා තවර ියෝගල්ට පටාන්නි ලු ේවල් නසත් වාර්තාවයිෙන් අර ඒටි ක්ම බ දරු කතානාකතුමනි கௌரவ் சபாநகர் அவர்களே அவருக்கு வைக்கப்பட்ட அநியாயம் தொடர்பாக எதிர்கட்சி முதுகோலசன் அவருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை என்பதை முறையீடு செய்திருக்கின்றார் இருந்தாலும் கூட இருபத்தி ஏழு கீழாக வழங்கப்படுகின்ற ஆவணத்துக்கு புறம்பாக சென்று முழுமையாக வேறொரு விவாதத்துக்கு இவருடைய பேச்சுக்கள் செல்லப்படுகின்றன ஆகவே இந்த நிலை கட்டலுக்கு முரணான விடயம் அது தொடர்பாக நீங்கள் சரியான ஒரு தீர்மானத்தை வழங்குங்கள் நிலையில் கட்டள இருபத்தி ஏழு கீழாக தனிப்பட்ட விவரத்தை விளக்கத்தை வழங்குவதற்கு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது நீங்கள் அதை முடித்து கொள்ளுங்கள் எனக்கு இங்கு வந்து உரையாற்றவும் முடியாவிட்டால் நீங்கள் என்னை வரவேணாமனு சொல்லுங்கள் நான் வீட்டே இருக்கின்றேன் எனக்கு எங்களுடைய மக்கள் எங்களுக்கு வாக்களித்துக் கொண்டு பார்த்துக் இல்லாதவரை ஒரு எதிர்கட்சி தலைவராக போட்டு அவருடைய போது எனக்கு தாக்கல் மேற்கொள்ளப்படுகின்றது உங்களுடைய கூத்துக்களை நீங்கள் நிறைவு செய்யுங்கள் திருடுகளை பிடிப்பதாக இருந்தால் நீங்கள் எல்லோரையும் பிடிக்க வேண்டும் நீங்கள் செய்ய தவறுகள் எல்லாம் நாங்கள் சுட்டி காண்பிக்கின்றேன் டக்ளஸ் தேவானந்த ஊடாக செய்தவிடங்கள் கொலை செய்தவிடங்கள் திருடியவிடங்கள் நான் உங்களுக்கு சுட்டி காண்பிக்கின்றேன் கௌரசபா நேரவர்களே கௌரசபா நேரர்களே நாங்கள் உங்களுடன் கூற விரும்புகிறோம் கௌசபனர்களை இருபத்தி ஏழு இரண்டின் கீழாக இந்த பிரச்சினை கேள்வி சுகாதார அமைச்சுக்கு முற்படுத்தப்பட வேண்டும் ஆனால் இருபத்தி ஏழின் கீழ் ரெண்டாக இருக்கின்ற விடயத்தில் ஒரு விடயம் சம்பந்தமான அவசர நிலைமை சம்பந்தமான முக்கிய பொது முக்கியத்துவமாய் இந்த பிரச்சனைகள் எதிர்கட்சி தலைவர் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் தலைவரின் அனுமதியுடன் புறப்படவனும் இந்த வினாக்கள் உரிய அறிவித்தல் வழங்கப்படுதல் வேண்டும் அந்த அறிவித்த அமைச்சருக்கு உரிய உரிய அமைச்சருக்கு சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு அறிவித்தல் வழங்கப்படுதல் வேண்டும் இந்த சவு சுகார அமைச்சருக்கு அது முன்கூட்டியே வந்திருக்கவில்லை அப்படினால் நாங்கள் இந்த செயலாளர் நாயத்தின் கற்று முன்பு எவ்வாறு இந்த ஆவணத்தை நீங்கள் பாரம் அடுத்தீர்கள் உங்களுக்கு அதன் மூலமாக சுகாதார அமைச்சரின் மூலம் சரியான பதிலையை அளிக்க முடியாமல் இருக்கிறது முன்கூட்டி அறிவித்தல் நீங்கள் வழங்காமல் இருந்தபடி இந்த தினம் இதனை வாரி இடம் பெற முடியும் ஆனால் எர்காலத்தில் இன்று எங்களுக்கால் பதிசூராவ பதில் அளிக்க முடியாது எதிர்காலத்தில் வாரு இடம் பெறக்கூடாது அதே போன்றுதான் கௌரவ உறுப்பினர் அவர்களே உறுப்பினர் அவர்களே கௌரவ உறுப்பினர் அவர்களே நீங்கள் கன்னியாவில் யாருடைய மேடையில் அல்லவா ஒரு உங்களுடைய மேடையில் ஒருத்தர் அல்லவா கென்னியாவில் ஒரு மேடையில் யார் அது கௌரே கௌரே நீங்கள் உட்காருங்கள் போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டொட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்